காலேஜில் சேர்க்கணும்னு போனாலும் ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணதுனாலும் ஆதார் கார்டு வேணும். விசா எடுக்கணும்னாலும் ஆதார் கார்டு வேணும். அட அது என்னங்க, ஹாஸ்பிட்டல் போனால் கூட ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஆக நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியமா ஆதார் கார்டு தேவைப்படுது, அப்படித்தானே? இங்க பரலோக ஆதார் கார்டு கொடுக்குறாங்களாம். அதை பெற்றுக்கொள்ள நம்ம அக்காமார்கள் ஆர்வமா போறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க வாங்கிக்கிட்டு வந்ததும் நம்மளும் கிளம்புவோம், சரியா? ரெடியா இருக்கீங்களா? வாங்க, ஆதார் கார்டு யார் கொடுக்கிறது, எப்படி வாங்கணும் எல்லாம் பார்க்கலாம்.
ஆமா, இவங்க யாரு? பார்க்கவே அழகா இருக்காங்களே, அவங்ககிட்டயே போய் கேட்போம். ஏங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க? நல்லா தான் இருக்கீங்க. இந்த பக்கமா என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்க ஊர் மக்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க வந்திருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரம் மாத்திரம் தான் இருப்போம்.
இப்ப பாருங்க, போய் ஊரையே கூட்டிட்டு வந்தது. அதுக்கு முன்னாடி இங்க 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 உங்களை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
என்னம்மா?
கண்டிப்பா ஒரு நாள் பார்ப்பீங்க. அது வரைக்கும் சொல்ற வேலையை மாத்திரம் செய்யுங்க.
சரிங்கய்யா. ஏய் ரோசி, ஸ்வீட்டி, நீதி, மாறா, சாரா, எல்லாரும் வாங்க, இங்க வாங்க. பரலோக ஆதார் கார்டு கொடுக்க அங்க மேல இருந்து தூதர்கள் வந்திருக்காங்க.
என்னது பரலோக ஆதார் கார்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
எனக்கும் வேணும், எனக்கும் வேணும்.
வேணா பாரு, என்ன பார்த்த உடனேயே கையில பரலோக ஆதார் கார்டு எனக்கு தான் கொடுப்பாங்க.
உனக்கு மட்டுமா? எனக்கு தான் வேணும்.
நல்லா பேசுனப்போ எனக்கு வேண்டாமோ?
பரலோகம் சும்மா இருங்கக்கா, பரலோக ஆதார் கார்டு சொந்தக்காரங்களே நாங்க தான்.
சரி சரி வாங்க, பேசிக்கிட்டே இருந்தா தூதர்கள் போயிடுவாங்க.
பிரைஸ் லார்ட் ஐயா. பரலோக ஆதார் கார்டு கொடுக்குறீங்களாமே.
கொடுங்க கொடுங்க, நாங்க வாங்கிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறோம்.
ஆமா, இது எதுக்குய்யா?
கை வேலையில்லாத நித்திய மாளிகையில் நிரந்தரமாய் வாழ்ந்து சுகித்திருப்பதற்காக. சரி, நீங்க எல்லாரும் அங்க போயிருங்க. ஒவ்வொருத்தரா வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி சரி, நீங்க தான் போங்க. ஃபர்ஸ்ட் நான் போறேன், சரியா? ஐயா, என் பேர் சாரா பூங்காவனம். என் வீட்டுக்காரங்க என்ன செல்லமா சாரோ சாரோன்னு கூப்பிடுவாங்க.
டேய், உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஏன்யா எதுக்குயா இது சொல்றீங்க?
நீ ஆலய ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு போவாய்?
எங்க சர்ச்சில ஆராதனை 10 மணிக்கு நடக்கும்யா. ஆனா நான் வந்து வேலையை ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், மணி 11 ஆயிடுங்க. அதுக்கப்புறம் தான் ஆராதனைக்கே வருவேன்.
உனக்கு தெய்வ பயம் இல்ல, தெய்வனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. தெய்வனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீ அசட்டை பண்ணதுனால உனக்கு இப்போதைக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீ போய் அங்க இரு, வெயிட்டிங்.
எல்லாம் அவரை சொல்லணும். ஆராதனைக்கு கிளம்புற நேரம் தான் ஏ வெளிய போடு, காப்பிய போடு, சோறை போடுன்னு நுண வாங்கிக்கிட்டே என் நேரத்தை எல்லாம் விடிக்கிறாரு. இப்போ பாரு, அம்போ அம்போ தான்.
எனக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். போ ரஞ்சி போ. ஜிங்கிடி ஜிங்கிடி ஜிங், ஆதார் கார்டு வாங்க போறேனே, வாங்காம திரும்ப மாட்டேனே. ஜிங்கிடி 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 ஜிங். ரஞ்சி. ஆனா என் மச்சான் என்ன ரஞ்சி குட்டி பஞ்சு குட்டி பஞ்சு குட்டின்னு ஆசை ஆசையா கூப்பிடுவாரு. என் பேர் இருக்குமே. பொய் பொய் பொய். Tell you please.
ஏம்மா, என்னைக்காவது ஆலய ஆராதனைக்கு வந்து வசனம் கேட்டிருக்கியா? வந்து உட்கார்ந்த நேரத்துல இருந்து ஒரே தூக்கம். ஆலயம் என்ன தூங்குற இடமா? ஒரு பயபக்தி வேண்டாமா? வசனம் கேட்டாதானே பரிசுத்தத்துல வளர முடியும். போ, நீயும் அங்க போயிரு. வெயிட்டிங்.
ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா இருக்கும்னு சனிக்கிழமை ராத்திரி ஃபுல்லா ஜெபிப்பேனா, அந்த கிறக்கத்துல கொஞ்சம் கண்ணசந்து அவ்வளவுதான். கொஞ்சம் பேர் இருக்கும், நல்லா பாருங்க.
சொன்னது சொன்னதுதான். You can go.
ஐயோ ஐயோ, என் கண்ணு, நீ தானே தூங்குன, ஒன்னாலதான். ஐயோ ஐயோ.
என் பேர் மட்டும் இல்லாம இருந்தா பாரு பாரு என்ன நடக்குதுன்னு.
உன் பேர் என்ன?
என் பேரு லீதியாள். அத்தா மட்டும் லீதி லீதின்னு கொஞ்சி கொஞ்சி கூப்பிடுவாங்க.
அப்படி ஒரு பேரே இல்லை.
அது எப்படி? அது எப்படி? ஜெபத்துல நான் குடி, வேதத்துல நான் குடி, உபவாசத்துல நான் பலி, அப்படி இருக்க என் பேரு இல்லையா? அட தலைவலி.
தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொண்டு அதன் பலனை மறுதளிப்பவள் நீ. ஆலயத்திற்கு வந்தால் ஆர்ப்பாட்டம், வெளியே சென்றால் மற்றவர்களை குறை சொல்வது.
நானா?
அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க பேச்சு சரியில்லை, அவங்க பார்வை சரியில்லை, அவங்க நட சரியில்லை, இவங்க உடல் சரியில்லை, அது இதுன்னு மற்றவர்களை குறை சொல்வதே உன் வழக்கம். மற்றவர்களை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கமும் வராது, உன்னால வாழவும் முடியாது. அப்படிதானே?
ஆமாங்கய்யா, வயிறே வெடிச்சிரும்.
மனம் திரும்பு, நீயும் அங்க போயிரு. Waiting list.
கேட்டியா? பேசாதன்னா கேட்டியா? வெயிட்டிங் லிஸ்டா.
என்ன ஏதாவது சொல்லுவாங்களோ? அதை எப்படி சொல்லுவாங்க? கண்டிப்பா என் பேர் இருக்கும். ஐயா வணக்கம்.
பேர் என்ன?
என் பேர் ஸ்வீட்டி தானுங்க. பட் எங்க ஊர் மக்கள் என்னை ரொம்ப பாசமா ஸ்வீ ஸ்வீன்னு கூப்பிடுவாங்க. என் பேர் கண்டிப்பா இருக்குமே.
பார்க்கலாம்.
நல்லா பார்த்து சொல்லுங்கய்யா, கண்டிப்பா என் பேர் இருக்கும்.
சுவிசேஷ வேலையை அறிவிக்க சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கும் கிருபையை உனக்கு கொடுத்தா சுவிசேஷம் அறிவிச்சியா? எப்ப பாரு சாப்பாடு தூக்கம், சாப்பாடு தூக்கம், சாப்பாடு தூக்கம், இதுதான் உன் வழக்கம். திருந்தி செயல்படு. Waiting list. You can go.
ஐயா, சுவிசேஷ பணி செய்யலான்னு நினைக்கிற போது வயிறு ரொம்ப பசிக்கும். சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பேன். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது. தூங்கி முழிச்சு எழுந்தோடனே போகலாம் அப்படின்னு நினைச்சா தூங்கி முழிச்சோடனே திரும்பவும் வயிறு பசிக்குது. நான் என்னையா பண்றது? வயிறு பானை வயிறு ஐயா, வயிறு பானை வயிறு.
You can go. Waiting list.
மண்ணின் மாணிக்கம், விண்ணின் வேந்தர், திருமுகம் போன்ற உங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். பரலோக ஆதார் கார்டை பெற்றுக்கொள்ள மிக்க ஆவலுடன் உள்ளேன். தந்தருள வேண்டுகிறேன்.
ஒரு நாள் கிறிஸ்தவரே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவரே, ஜெபமின்றி, வேத வாசிப்பின்றி, துதியின்றி, பிறர் நலனின்றி, எப்பொழுதும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என்று சமூக வலைதளங்களுக்குள் திருடி போல் நுழைந்து சாட் செய்து நேரத்தை வீணடிப்பவளே, கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவில் துளி கூட உனக்கு ஆர்வமில்லை. உனக்கு ஒரு தவணை கொடுக்கப்பட்டுவிட்டது. இன்றைய இயேசுவை கண்டுகொள். வெயிட்டிங் லிஸ்ட். நீயோ அங்கே போய்விட்டாய்.
பெண்ணாடை தரித்து கம்பீர கோஷமாயிருக்கும் தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்களாம் உங்கள் வார்த்தைகளை கேட்கும் போதே நெஞ்சம் நடு நடுங்கிறது, மண்டை குடு குடுகிறது.
தொண்டை அட அடைக்கிறது. இப்படி இருக்க தேவனின் நியாயத்தீர்ப்பை எப்படி இருக்குமோ நினைக்கும் போதே நெஞ்சம் நடுங்குகிறதே. என் பேர் இல்லையே, ஐயோ ஐயோ.
என்ன சிரிப்பு!
வெள்ளை தலைவர்களுக்கு வணக்கம். இதுல யாருக்குமே பரலோக கிடைக்காது எனக்கு நல்லாவே தெரியும். மாலா வெறும் மிடுக்கட்டை. ரஞ்சி எப்ப பாரு பொறாமப்பட்டுட்டே தான் இருப்பா. ரோசி வார்த்தையெல்லாம் ஊசி. ஸ்வீட்டி பேர் தான் ஸ்வீட்டி, வாயில வருமே எக்கச்சக்க பேட் வேர்ட்ஸ், கேட்டா காதே கூசும். சாரா எப்ப பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டும் மூஞ்ச தூக்கிட்டு தான் இருப்பா. லீவி அவ சாத்தான்ல பாதி. ஐயா நான் பஸ்தவாட்டி, நான் பஸ்தவாட்டி. எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எல்லா வேலையும் இறங்கப்படுவேன், அள்ளி அள்ளி தருவேன். யாராவது அழுதா எனக்கும் அழுகையா வந்துடும். என் பேரு மல்லிகா. ஆனா எல்லாரும் என்ன எங்க ஊர் மக்கள்னா என்ன மல்லிகைப்பூவே மல்லிகைப்பூவே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் அப்படி மனம் வீசுவேயா. எனக்கு கொடுங்கய்யா ப்ளீஸ்யா.
உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. ஏன்னா அதுக்கு தற்பெருமை அதிகம். நீயோ அவங்களோட போயிருக்காரு வெயிட்டிங்.
ஐயோ எதிர்பார்க்கவே இல்லையே. அப்ப எங்க யாருக்குமே பரலோக ஆதார் கார்டு கிடையாதா?
நாங்க உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு தரமாட்டோம்னு சொல்லல, வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்கோம். நீங்க இயேசுவின் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு அவரோட வழியில வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாங்க திரும்ப ஒரு முறை உங்களிடத்துல வருவோம். அப்போ கண்டிப்பா தருவோம். அது வரைக்கும் அவருடைய சமூகத்தை ஆர்வமா தேடுங்க. இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களிடத்துல பிரியமாய் இருக்கிறார். சரி, நாங்கள் போய் வருகிறோம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அதை தவற விடவே கூடாது. கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமையா வாழணும். எந்த மாய்மாலமும் வேலையே இல்லை. ஆவி ஆர்வத்தை அதிகரிக்க செய்வோம். ஏசப்பாவோட நெருங்கி வாழ்வோம். நாங்க வாரோம். நீங்க?